அண்ணா வணக்கம்ண்ணே.
வணக்கம்ண்ணே.
உங்கள் பேர் என்ன?
என் பேர் பவர் முத்தியா.
பவர் முத்தையா. அது என்னென்ன பவர் முத்தையா பட்ட பேரோட செய்வீங்க?
அது வந்து எப்பயுமே ஆக்டிவிஷனாக இருக்கிறதுனால பவர் முத்தியான்னு எல்லாரும் பவர் சொன்னாதான் எல்லாருக்கும் தெரியும்.
பவர் ஸ்டார் மாதிரி பவர் முத்தையா.
ஆமாம்.
அழகுண்ணா அழகுண்ணா. எந்த ஊர் சொன்னீங்கன்னா?
நான் ஏரியூர் பக்கத்தில் ஆவத்தரணப்பட்டி.
ஏரியூர் பக்கத்தில் அவத்தரணப்பட்டி.
ஆமாம்.
அழகுண்ணா அழகுண்ணா. நீங்கள் இப்போ எத்தனை வருஷமா மாடு வளர்க்குறீங்கண்ணா?
மாடு வந்து இப்போ பாரம்பரியமாக நம்மகிட்ட எல்லாத்துக்குமே இருக்குது. இடைக்கட்ட காலங்கள்லாம் வெளிநாடு சென்றதுனால இந்த நெருக்கடி காலகட்டங்கள்லாம் கொஞ்சம் விட்டு போச்சு.
ஆ ஆ
இப்போ மறுபடியும் எல்லாருமே மாடு வாங்கி எல்லாருமே அமைக்கிருக்கேன். இந்த போலீஸ் அதிகாரியாக இருக்கேன். வாடா ரெண்டு மாடு போன வருஷம் அருமையான விளையாட்டு இந்த இடத்துல.
ஆ ஆ
இப்போ மாடு சந்தர்ப்ப சூழ்நிலை நெருக்கடி காலங்கள்லாம் மாடை பார்க்க முடியாமல் கொடுத்துட்டேன். இன்னும் விளையாண்டுக்கு இருக்கு மாடு.
ஆ மாடு பராமரிக்க முடியல. நம்ம வெளிநாடு போகிறதெல்லாம் கஷ்டமான சூழ்நிலையில வந்து பராமரிக்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். கஷ்டமா இருக்கு.
ஏன்னா காளை வளர்க்குறது வந்து சாதாரண விஷயம் இல்லை.
ஆமாம், ரொம்ப இது. ஆனால் இது வந்து மக்கள் எல்லாருமே ஒரு ஆர்வம் ஆயிருச்சு.
அதற்கான
இன்னைக்கு வீட்டில் ஒரு எப்படின்னா ஒரு பிள்ளை எப்படி வளர்க்குறோமோ அந்த மாதிரி இப்போ எல்லாருமே வளர்த்துக்கிட்டு இருக்கான்.
ஆ ம் ஆ அழகுண்ணா. இப்போ காலையில் வந்து இனப்பெருக்கத்துக்கு அனுமதிக்கிறீங்களாண்ணா?
எல்லாரும் அதே உண்டு.
ஆ ஆ
இன்னப்ப நிறைய பேர் வந்து கேட்பாங்க, அது வந்து கொண்டாந்து கட்டுங்க, அதுல எந்த தடையும் விதிக்க மாட்டோம். எங்க வேணாலும் பிடிச்சிட்டு வேணும்னா கூட அவுத்து விட்டுருவோம் கண்டிப்பா.
ஆ ஏன்னா கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னா நம்ம ஒரு இனம் இருக்கிறதானே.
ஆமாம் ஆமாம். நம்ம நாட்டு இனங்களை வந்து விருத்தி பண்ணணும்னா சில பேர் பார்த்தீங்கன்னா காலை வந்து இனப்பெருக்கம் செய்யறதுக்கு அனுமதிக்க மாட்டாங்க, வீரியம் குறைஞ்சி போயிடும் இந்த மாதிரி.
ஆமா, கண்டிப்பா. ஆமா, அந்த இதெல்லாம் வேலை இல்லை எங்க கிராமங்கள்ல.
ஆ கிராமங்கள் தான்.
நாங்க ஒரு ஆமா அவுத்து விட்டா அது வாட்டு போயிட்டு வந்துடும்.
ஆ ஆ காளைகளுக்கு இப்போ முடியல, உடம்பு சரியில்லை, என்னென்ன பண்ணுவீங்க?
அதுக்குன்னு நாங்க நம்ம மனுஷனுக்கு கூட அந்த அளவுக்கு பார்க்க மாட்டோம்.
ஆ
மருந்து இருக்கு, மெடிசன் இருக்கு, டாக்டர்ல கூப்பிட்டு வந்துடும்.
கொண்டு வந்துடுவீங்க, உடனே பார்த்துருவீங்க. உங்களோட மனநிலைமை மாடுக்கு முடியலைன்னா உங்களோட மனநிலைமை எப்படி இருக்கும்?
மன நிலைமை பெரிய பாதிப்பா இருக்கும்.
ஆ
இந்த பெரிய மன கஷ்டமாயிரும்.
ஆ
மாடு இற எடுக்கலைன்னா அதை பார்த்துக்கிட்டே இருப்போம்.
ம்
அதான் சொல்ல, பிள்ளைகளை நம்ம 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 வயிற்றுல எப்படி நம்ம பிள்ளை பிறந்துச்சு அதை விட நாங்கள் இன்னொரு பங்கு மேப்படியாக தான் அதை பார்த்துக்கிடுவோம். மற்ற துன்புறுத்துறது இந்த இதெல்லாம் அந்த வேலையே இருக்காது.
ஆ
வேற மற்றபடி இந்த ஜல்லிக்கட்டு வந்து எல்லாருமே இப்போ தென் மாவட்டங்கள் எடுத்துட்டு அது ஒரு உடம்புல ஒரு நாடி நரம்பு மாதிரி ஆகி போச்சு இப்போ.
ஆ
அது ரொம்ப மிக சிறப்பான ஒரு ஒன்றாக இன்னைக்கு கருதப்படுகிறது.
ஆ
இன்னமும் இது மேலும் மேலும் நல்லா விருத்தி அடையணும். மக்கள் எல்லாரும் ஒற்றுமையா இருந்து மாடு குடிக்காரர்கள் தான் கொஞ்சம் சிரமப்படுத்துறாங்க. அது மாடு குடிக்காரர்களும் கொஞ்சம் சரி பண்ணாங்கன்னா இது நல்லா இருக்கும்.
ம் ம் அழகுண்ணே அழகுண்ணே. இப்போ மாடு வளர்க்குறது வந்து லாபகரமானதானே?
லாபகரம்லாம் சொல்ல முடியாது.
ஆ ஆ
இது வந்து லாபகர தொழில் இல்லை, இது நம்மளுடைய உணர்வு, பண்பாடு, கலாச்சாரம். இதுதான். இது வந்து இந்த லாபகரம்னு வேலையே இல்லை.
ம் ஆ
இப்ப லாபகரம்னா இது என்ன சொல்ல முடியும் சொல்லுங்க. இப்ப 20,000 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து மாடு 18,000 ரூபாய்க்கு விற்போம்.
ம் சில பேர் வந்து கிடமாடு கடையில் வாங்கி வளர்த்து விற்பாங்க களத்தில்.
அதுக்கு அது லாபகரம் சொல்ல முடியாது. ஆமா, அது வந்து பேச்சுக்கு அழகு இல்லை, அதெல்லாம் இல்லை.
ஆ
நம்மளுக்கு நம்ம வீட்டுல நிக்கணும். காலையில பிள்ளைய மூஞ்சி முழிக்கிறோமோ இல்லையோ அது மூஞ்சில முழிச்சிருவோம்.
இல்லை, அதுக்காக சொல்ற மக்களுக்கு தெரியணும், அதுக்காக தான் சொல்ல வரேன். ஏன்னா
இது வந்து சில பேருடைய எண்ணங்கள் பிரதிபலிக்கும். அந்த இதெல்லாம் எங்க பொறுத்தளவு எங்க ஏரியால வந்து அந்த மாதிரி இருந்தது இல்லை.
ம் ஆ
எல்லாருமே பிள்ளை மாதிரி வளர்க்குறது, அதை என்ன செய்யணுமோ அதை நாங்க பாரம்பரிச்சு என்ன என்ன காலையில குளிப்பாட்டுறது வைக்கிறது.
ம் ஆ
இப்போ மாப்பிள்ளையெல்லாம் சிங்கப்பூர்ல இருந்து அந்த மாட்டுக்காண்டி கிட்டத்தட்ட 30,000 டிக்கெட் போட்டு வந்திருக்காப்புல.
அழகுண்ணே அழகுண்ணே.
நம்ம வந்து இப்போ காளைகளை தயார் பண்ணும்போதுனே குத்துலாம் பழக்கிறோம்ல, அந்த மாதிரி காளைகளை தயார் பண்ணும்போது என்ன பண்ணுவீங்க?
ஆமா,
குத்து பழக்கிறதுக்கு என்ன பண்ணுவீங்க?
நாங்க அந்த எங்க பக்கத்து அது இல்லை, அது நாடு மாதிரி அது ஒரு தெய்வ சக்தியில அது வந்துடும், மாறிடும் மாறிடும் மாறிடும்.
அதோட சுபாவமே மாறிடும். வீட்டுல வந்து பிள்ளை மாதிரி இருக்கும், கலப்பனா.
களத்துக்கு வந்துருப்பாங்க சின்ன அது மற்ற இந்த பண்ண மாட்டோம்.
இல்ல.
என்ன மாதிரி இருக்குதா போன.